ஆளுமைமிகு அரசுப்பணி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இப்போ என்ன அப்படின்னா, 8வது சம்பள கமிஷனோடு விடைபெறுகிறதா பழைய பென்ஷன் தான். அது என்னன்னு கேட்டால், இப்போது ஒரு யூனியன் கவர்மெண்ட்டில் வந்து 2024 வந்துச்சு. இந்த பே கமிஷன் 2036 வரைக்கும் இருக்குது. ஸோ 33 வருஷம் வேலை பார்த்து முடிச்சிருவாங்க யூனியன் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரே கேஸ் கொஞ்சம் தான் இருக்கும். இதுக்கிடையில் ரெஸ்டோரேஷன் ஆகலை அப்படிங்கிற போது இதோட விடைபெறதாக தான் இருக்கும். ஆனால் யூனியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஆர்பிஐ சொல்லிட்டாங்க, பிஎஃப்ஆர்டிஏ சொல்லிவிட்டு, நிதி ஆயோக் சொல்லிவிட்டு, ஸ்டேட் பேங்கினுடைய பொருளாதார நிபுணர் கூட மறுபடியும் கொண்டு வரவானா கொண்டு வர சொல்லிட்டு இருக்காங்க. ஆகையினால அவங்க வந்து என்பிஎஸ்லேருந்து யூபிஎஸ்க்கு வந்துட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் யூனியன் கவர்மெண்ட்டுக்கு 9 மாதத்துக்கு முன்னையே 1/4/2003 வந்தது. ஆனால் 2000லேயே வந்து பணியாளர் தடை நியமன தடை சட்டம் வந்துட்டு, ஆகையினால 1999 வரைக்கும் வந்தவங்க தான் பழைய பென்ஷனில் இருப்பாங்க. அவங்க ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா 36 37 வருஷம் சர்வீஸ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆள் இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரே கேஸ் தான். அந்த வகையில் இந்த தலைப்பு. அதுக்கப்புறம் இது ஒரு முக்கியமான செய்தி, அதை பார்த்துருவோம். நிறைய பேர் தமிழ்நாடு வந்து பே கமிஷன் அமைக்கலான்னு கேட்குறாங்க. இல்லை, ஒரு 4 பே கமிஷன் தமிழ்நாடு அமைச்சது. 1/6/60, 2/10/71, 1/4/78, 1/10/84. 1/6/88, 1/1/96, 1/1/2006, 1/1/2016 எல்லாமே யூனியன் கவர்மெண்ட்டினுடைய பே கமிஷனை அறிவுறுத்தி அதனுடைய அடிப்படையில் தான் வந்து நமக்கு இருக்கே தவிர தமிழ்நாடு தனியாக பே கமிஷன் வைக்கிறது இல்லை. இது நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டுருக்காங்க, ஃபோன்லேயும் கேட்குறாங்க. அது கிடையாது. <laughs> சரி, அமலாக்கம் இப்போ வந்து 1/1/2026 பே கமிஷன் எஃபெக்ட் வரணும். ஆனால் இப்போ 2025-26க்கான பட்ஜெட்டில் பே கமிஷனுக்கு நிதி ஒதுக்கலை. ஏன்னு கேட்டால் ஏப்ரலில் தான் பே கமிஷன் ஃபார்ம் பண்ண முடியுங்கிறாங்க. இன்னும் தலைவர்லாம் இன்னும் போடலை. அதனால் ஒரு வருஷங்கிற போது எப்படியும் வர்ற மார்ச் 2026 ஆயிரும். ஆகையினால எஃபெக்ட் வந்து 1/1/2026, பணப்பலன் 1/4/2026க்கு அப்புறம் இருக்கலாம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு ரொம்ப குழப்பம் இருக்குது இந்த பணப்பலனில். இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் 1/1/2016 ஆரம்பித்தாங்க, அமலாக்கம் பண்ணாங்க. ஆனால் வந்து சும்மா நோஷனல் தான். ஆக்சுவல் எஃபெக்ட்டுங்கிறது 1/10/2017 வந்துதா? நல்லா புரிஞ்சுக்கிறங்க. சம்பளம் வாங்குறவங்களுக்கு தான் அந்த மாதிரி. பென்ஷன் வாங்குறவங்களுக்கு கிராஜுவிட்டியும் இந்த 11 அங்கே 10 யூனியன் கவர்மெண்ட்டில் 10 மாதம் லீவ் சம்பளம், இங்கே 11 மாதம் லீவ் சம்பளம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் 1/1/2026 31/12/2020 ரிட்டையர் ஆனாங்கன்னா 1/1/2026 கிடச்சிரும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக சம்பளம் தான் லேட் ஆகுமே தவிர பென்ஷனை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அது வந்துடும். அப்புறம் இந்த போன பே கமிஷனில் ஒரு பெரிய பெக்குலியாரிட்டி, ஒரு சிறப்பம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ 6வது பே கமிஷன் வரைக்கும் வந்து பென்ஷனுக்கு தனியாகவும், 5வது பே கமிஷனில் தான் உங்களுக்கு வந்து இப்போதைய பென்ஷன் வந்து இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணமே 5வது சம்பள கமிஷனுடைய பரிந்துரை தான். அப்படி இருந்த போதும் கூட 6வது பே கமிஷனில் இது குடும்ப பென்ஷனுக்கு வந்து ஒரு சீலிங் வச்சுருந்தாங்க. எந்த சீலிங்கும் கிடையாதுன்னு சொன்ன ஒரே பே கமிஷன் 7வது பே கமிஷன் தான். அது மட்டும் இல்லை, சம்பளம் வாங்குறவங்களுக்கும் 2.57, பென்ஷன் வாங்குறவங்களுக்கும் 2.57 சொன்ன முதல் பே கமிஷன் 7வது பே கமிஷன் தான். ஸோ அந்த ரீதியில் தான் இப்போ நம்ம எதிர்பார்க்குறோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ரெண்டுக்கும் ஒரே ஃபிட் பண்ணி வந்து கொடுத்தது. 6வது பே கமிஷன் வந்து 54% வரைக்கும் லாபம் கொடுத்தது. ஆனால் இதில் வந்து 14.3% தான் 7வது பே கமிஷனில் கிடச்சிது. டிஏ அதிகமாக இருந்ததுனால நமக்கு வந்து அது கொஞ்சம் அட்வான்டேஜாக இருந்ததை தவிர அதிகமான பணப்பலன் கொடுத்தது இது வரைக்கும் வந்து 6வது பே கமிஷன் தான். ஆனால் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் பென்ஷனுக்கும் சம்பளத்துக்கும் ஒரே ஃபிட்மெண்ட்டுன்னு கொடுத்தது அந்த 7வது பே கமிஷன் தான். சரி, இதில் முக்கியமான ஒரு செய்தியாக நான் சொல்லிடுறேன். இதுதான் ரொம்ப இந்த இதுக்காக தான் இன்னும் சொல்லப்போனால் அந்த வீடியோ முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், கடந்த 3/2/2025 இந்த 8வது பே கமிஷனுக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ், அதாவது என்னவெல்லாம் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்று ஊழியர் தரப்பில் ஒரு அறிக்கையை நமது மரியாதைக்குரிய சிவகோபால் மிஸ்ரா அவர்கள் சமர்ப்பித்து விட்டார்கள். அதில் ஒரு ஐட்டம் நெருடலாக இருக்கிறது. அந்த நெருடல் என்னங்கிறதுக்கு முன்னே இப்போ நான் பார்த்துறேன், சரிதானா? அதாவது இப்போ 7வது பே கமிஷனில் ரிட்டையர் ஆகிறவங்களுக்கும் 8வது பே கமிஷனில் ரிட்டையர் ஆகிறவங்களுக்கும் சம்பளம் ஒரே நிலையாக இருக்கணுங்கிறது 5வது பே கமிஷனுடைய ஒரு பரிந்துரை, மறக்க முடியாத பரிந்துரை, அருமையான பரிந்துரை. அதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு பே கமிஷன்லையும் அவங்க ஏற்கனவே என்ன சம்பளம் வாங்கினாங்களோ அதே சம்பளத்தை இந்த பே கமிஷனில் வாங்குவார் எவ்வளோ வாங்குவாரோ அந்த அளவுக்கு வருது. உதாரணமாக என்னுடைய வந்து 6வது பே கமிஷனில் நான் ரிட்டையர் ஆகிறேன், எனக்கு 11,255 ரூபா பென்ஷன் வந்தது. அப்போது 7வது பே கமிஷன் வந்தபோது அது 29,000 சில்லறை ஆகிட்டு. ஏன்னா அப்போ உள்ள பேரிட்டி. இப்போ அதே இது ஏறக்குறைய எந்த அளவுக்கு வந்துடும் இந்த 8வது பே கமிஷனில் எனக்கு புரியுதா? அதுதான் வந்து அருமையான ஒரு பரிந்துரை 5வது பே கமிஷன் பண்ணினது. அந்த பரிந்துரை விவரத்தை சொல்லிடுறேன். இதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்லிடுறேன். இப்போ 31/12/2025 வரைக்கும் ஓய்வு பெறாங்கன்னு வச்சுங்க. இன்றைக்கும் சரி நாளைக்கும் சரி டிசம்பர் 2025 வரைக்கும் ஓய்வு பெற்றாங்கன்னா அவங்க 31/12/2025 வாங்குகிற சம்பளம் எவ்வளோ? 60,000 வச்சுக்குவோம். உதாரணத்துக்கு தானே 60,000 வச்சுக்குவோம். 30 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருந்தால் பென்ஷனு 50%, 60,000 பாதி 30,000. பே கமிஷன் வந்த பிற்பாடு என்ன பண்ணுவாங்க, அதை ரிவைஸ் பண்ணுவாங்க, சீரமைப்பு செய்வாங்க. அப்படி சீரமைப்பு செய்யும்போது 1/1/2026லேருந்து என்ன ஆகும், பென்ஷன். ஆனால் எஃபெக்ட் வந்து என்னைக்கு கொடுக்குறாங்களோ தமிழ்நாடு அரசு தான், யூனியன் கவர்மெண்ட்டில் உடனே வந்துடும். தமிழ்நாடு அரசில் என்னைக்கு எஃபெக்ட் கொடுக்குறாங்களோ பென்ஷனை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வரும்.
இது வந்து 30,000 இன்ட்டு 1.86ங்கிறது 55,800 ஆயிரும். புரியுதா? ஏற்கனவே எதுவாக இருந்தாலும் இந்த பே கமிஷன் அப்டேட் ஆயிரும். இது யாருக்கு? 31/12/2005 வரைக்கும் ஓய்வு பெறுறவங்களுக்கு. அதாவது ஏழாவது சம்பள கமிஷனின் கடைசி நாளான 31/12/2005 வரைக்கும் ஓய்வு பெறுறவங்களுக்கு இந்த பொசிஷன். இப்போது இதே 60,000 சம்பளத்தில் ஒருத்தர் 1/1/2026லேருந்து ஆரம்பித்து இந்த சம்பள கமிஷன் எட்டாவது சம்பள கமிஷனுடைய முடிவு தேதியான 31/12/2026 ஓய்வு பெற்றாலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் எவ்வளோ ஃபிக்ஸ் ஆகும்? ஃபிட்மெண்ட் மாறாது. அந்த ஃபிட்மெண்ட் பிரகாரம் அந்த 1,11,600 தான் வாங்குவார். அவருக்கு எவ்வளோ பென்ஷன் ஆகும்? 30 வருஷம் சர்வீஸ்னா 1,11,600 ரெண்டாவது வகுத்தா 50% 5500. ஸோ இந்த சம்பளத்துடன் எப்போ ரிட்டையர் ஆனாலும் பென்ஷன் இதுதான். இதுதான் பேரிட்டி இன் ஃபியூச்சர் பென்ஷனர், அதாவது வருங்கால பென்ஷனருடைய சமநிலை மெயின்டைன் பண்ணுங்கிறது. இப்போ நம்ம சிவகோபால் மிஸ்ரா அவங்க கொடுத்துருக்க ஒரு பரிந்துரையில் என்ன இருக்குன்னா, அதாவது improvement of pension and gratuity இருக்குது, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை அடிஷனல் பென்ஷன் கொடுக்கணும்னு இருக்குது. கம்யூட்டேஷன் வந்து நிலைக்குழு பரிந்துரை பிரகாரம் 12 வருஷமாக ஆக்கணும்னு இருக்குது. கம்யூட்டேஷன் ஃபேக்டரை, அதாவது இந்த வருஷம் கணக்கிறத அது ஏற்கனவே விலைவாசி கம்மி, இது வட்டி குறைவாக இருக்கிறதுனால அதிகப்படுத்தணும்னு இருக்குது. இன்னொன்று என்ன இருக்குன்னா, பேரிட்டி வித் ஃபியூச்சர் பென்ஷனர்னு ஒன்று இருக்குது. அதாவது வருங்கால பென்ஷனருடன் இப்போதைய பென்ஷனருக்கு சமநிலைன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஏற்கனவே இருக்கே, அப்புறம் ஏன் கொடுத்தாங்கிற கேள்வி நமக்கு வருது. நல்லா புரியுதா? ஏற்கனவே இது இருக்கே, வருங்கால பென்ஷனருடைய இன்னை தேதியில் இருக்கிற பென்ஷனுக்கு சமநிலையான பென்ஷனுங்கிறது இன்னை வரைக்கும் இருக்குது. இது அஞ்சாவது பே கமிஷனுடைய பரிந்துரை. ஆனால் அதில் மறுபடியும் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தாங்க இல்லையா, யூபிஎஸ் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம். அதில் என்ன ஒரு கண்டிஷன் இருக்குதுன்னா, இப்போ வந்து 1/4/2027 அமலுக்கு வந்துடுது. அதாவது ஏழாவது சம்பள கமிஷன் காலத்திலேயே அது அமலாக்கம் பெற்று விடுகிறது. அதுக்கு 9 மாதத்தில் பே கமிஷன், எட்டாவது பே கமிஷன் அமலாக்கம் பெறுகிறது. இன்னைக்கு இந்த சம்பளம் 60,000 வாங்கிட்டு இந்த யூபிஎஸ்காரரு வந்து 30,000 வாங்கினார்னு வச்சுங்க, அவர் பே கமிஷனுக்கு அப்புறம் இந்த 30,000 தான், இந்த 30,000 தான், இந்த 5500 கிடைக்காது. புரியுதா இல்லையா? இது வந்து யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமினுடைய கண்டிஷன். ஃபியூச்சர் பென்ஷனர் கூட நீங்கள் வந்து இப்போ உள்ள பென்ஷனர் கம்பேர் பண்ணி கேட்கக்கூடாதுங்கிறது தான் யூபிஎஸ்னுடைய முக்கியமான நிபந்தனையே. அந்த நிபந்தனை மறுபடியும் இதுக்கு வருதாங்கிற சந்தேகத்தை இந்த சப்ஜெக்டை வந்து அந்த கோரிக்கை இருக்கிறதுனால நமக்கு ஒரு சந்தேகம் வருது. புரியுதா இல்லையா? இந்த மாதிரி ஆகணும். 31/12 ரிட்டையர் ஆனாலும் அதே சம்பளம் வாங்குறவருக்கு இந்த மாதிரி பென்ஷன் கிடைக்கும். அப்புறம் இது மாறும். அப்புறம் எட்டாவது ஒன்பதாவது சம்பள கமிஷன் இருந்தால் இது அன்னை தேதியில் என்ன இருக்கோ அவங்களுக்கு வரணும்னு இருக்குது. அதே தான் போட்டு காமிச்சிருக்கேன். 1/1/2026 ஓய்வு பெறுறாரு, 31/12 இவர் மாதிரியே 30,000 வாங்குறாரு. ஆனால் ஓய்வு பெறுறதே 1/1/2026க்கு அப்புறம் எட்டாவது பே கமிஷனில் அவருக்கு ஃபிக்ஸ் ஆகிற பே 1,11,600 ஆகுது.
அதற்கான பென்ஷன் 55,800. ஸோ இதுவும் அதுவும் ஓகே தான். இது புரியுதா? இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இதுக்காக தான் எனக்கு இது கொஞ்சம் நெருடலாகவே இருக்குது. இது என்ன பண்ண போகிறாங்க ஏதுன்னு தெரியல. அதனால் இப்போது வந்து இதை பொறுத்த வரைக்கும் இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து யூபிஎஸ்ஸா சிபிஎஸ்ஸா ஓபிஎஸ்ஸான்னு பரிசீலனையில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு நிலைப்பாடு இன்னும் வரலை. யூனியன் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபைனல் எனக்கு இதான் ஏன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பே கமிஷனுடைய கடைசி நாளான 31/12/2036 அன்று பெரும்பாலும் பழைய பென்ஷன் ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஸ்டே கேஸ் குறைஞ்ச ஆளுங்க தான் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இது விடை பெறுகிறதா அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. சரிதானா? அடுத்தாப்புல கிராஜுவிட்டி பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து அதிகபட்ச சம்பளம்ங்கிறது 2.5 லட்ச ரூபா. அதிகபட்ச கிராஜுவிட்டிங்கிறது இன்னைக்கு தேதியில் முதல்ல 20,000 இருந்துச்சு, இப்போ 25 லட்சமாக இருக்குது. அப்போது 10 பங்கு 2.5 லட்சம் 10 2.5 லட்சம் தானே 25 லட்சம் அப்படி ஆயிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், 1/1/2026 அந்த 25,000 25 லட்சத்துக்கும் 1.86 போடுறோம். இந்த 1.86ங்கிற ஃபேக்டர் தான். சில பேர் இந்த புரியாமல் 186% இன்னை வரைக்கும் நிறைய ஊடகங்கள் வந்துட்டு இருக்கு. அப்படி அல்ல, 1.86 தான். இதுவே இவ்வளவு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில ஊடகங்கள் எழுதிட்டு இருக்கு. இதே மாதிரி 5வது பே கமிஷனும் எழுதினாங்க. என்னன்னா 40% நீங்கள் வெயிட்டேஜ் கொடுக்குறீங்க, அது வந்து பொருளாதார நிலைமையை சீர்குலைச்சிரும்லாம் சில பத்திரிகை, தமிழ் பத்திரிகையில் முக்கியமான பத்திரிகை எழுதினாங்க. ஆகையினால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சில பேர் குறைச்சி கொடுங்கன்னு, அப்போ கூட கொடுத்துட்டீங்கன்னு குறைப்பட்டாங்க, இப்போ குறைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்காங்க. சில ஊடகங்கள் வந்துட்டு இருக்கு நியூஸு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இதான் மினிமம் பார்க்குறோம். இந்த மினிமத்தில் பார்க்கும்போது இந்த 25 லட்சத்தை 1.86 பெருக்கணும்னா 46,50,000 இருக்குது. இது அப் டு 50 லட்சமாக இருக்கலாம், இது இருக்கலாம். இந்த சீலிங் வந்து பே கமிஷன் வரைக்குமோ அல்லது பே கமிஷன் நிர்ணயிக்கிற தேதி வரைக்குமோ இருக்கும். ஆனால் டிஏ ஏற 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 கிராஜுவிட்டி மாறும், பென்ஷன் மாறாது, கம்யூட்டேஷன் மாறாது. அந்த பே கமிஷன் காலம் வரைக்கும் அவர் என்ன சம்பளம் வாங்கினாரோ அதுக்குள்ள பென்ஷனும் அதுக்குள்ள கம்யூட்டேஷனும் மாறவே மாறாது. அவர் உயிரோடு இருந்து பென்ஷன் வாங்குற வரைக்கும் மாறாது. ஆனால் கிராஜுவிட்டி என்ன ஆகும், இந்த 10 வருஷத்துக்கு இடையில டிஏயை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னு கேட்டால் பென்ஷனும் கம்யூட்டேஷனும் வந்து பேய்க்கு மட்டும் தான் கனெக்ட் பண்ணுறோம், கிராஜுவிட்டி வந்து டிஏயை சேர்த்துக்கிறோம். அதனால டிஏ உயரும் போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும், இந்த கிராஜுவிட்டியும் உயரும். அடுத்த பாயிண்ட், இந்த கம்யூட்டேஷன் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே வந்து நமக்கு 9.81 இருந்துச்சு. அதாவது 60 வயசில் ரிட்டையர் ஆகிறோமா, அப்போ நமக்கு 61 வயசுன்னு எடுத்துக்குவாங்க. ஏன்னா இப்போ வந்து 10/2/2025 ஒருத்தர் பிறந்தா, 10/2/65 பிறந்தான்னு வச்சுங்க, ரிட்டையர் ஆகிறது 22 தான் ரிட்டையர் ஆவார். அப்போ 61 வயசு ஆரம்பமாகுது இல்லை, அதனால 61 வயசுன்னு தான் பார்ப்பாங்க. அந்த 61 வயசுக்கு ஏற்கனவே என்ன இருந்துச்சுன்னா ஃபேக்டர் வந்து 9.81 இருந்துச்சு. இப்போ 1/1/2006க்கு அப்புறம் வந்த ஆறாவது பே கமிஷனில் ஆரம்பித்து அந்த ஃபேக்டர் குறைஞ்சி போச்சு, 8.194. ஆக 30,000 வாங்கக்கூடிய ஒரு யூனியன் கவர்மெண்ட் ஊழியர் தன்னுடைய 12,000 இப்போ பென்ஷன் இதில் 12,000 கமிட் பண்ணுவார். கிடைக்கக்கூடிய தொகை இன்னைக்கு தேதியில் 11,79,936. ஆனால் ஏற்கனவே இருந்தது இதே 12,000க்கு 14,12,640 ரூபா கிடச்சிது. இதை வந்து அப்கிரேட் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அப்கிரேடேஷன் ஆஃப் பென்ஷன் அண்ட் கிராஜுவேட்னு கேட்டிருக்காங்க. நான் கிராஜுவேட்டில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 16.5 மாதங்கிறத 18 மாதம் வரைக்கும் கொடுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை இருக்குது. அந்த கம்யூட்டேஷனில் கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, பழைய லெவலில் இதுவும் வேணாம் அதுவும் வேணாம், 9.81 வேணாம், 8.194 வேணாம், ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒன்றாவது மாற்றுக்கன்னு இருக்காங்க. இது நம்மளுடைய கோரிக்கை. இது வந்து நிலைக்குழு இல்லை, நம்ம கொடுத்துருக்க கோரிக்கை தான். நிலைக்குழுடைய கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, கம்யூட்டேஷன் 12 வருஷம் பிடிக்கிறதுங்கிறது. 12 வருஷத்துக்குள்ளே கம்யூட்டேஷனை பிடிச்சிடணும், அதுக்கு மேலே நீட்டக்கூடாதுங்கிறது நிலைக்குழுடைய கோரிக்கை. அதாவது இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல் மத்திய என்ன நிர்வாக குழு கூட, நிர்வாக தீர்ப்பாயம் கூட என்ன பண்ணாங்கன்னா, இந்த கம்யூட்டேஷன் 12 வருஷத்துக்கு மேலே பிடிக்கிறது நிறுத்தி வைங்கலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் 10/12/2024 அடுத்த ஹியரிங் போட்டாங்க. ரிசல்ட் என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ அந்த கோரிக்கை வச்சுருக்காங்க, 12 வருஷத்துக்கு மேலே பிடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கை வச்சுருக்காங்க. இது முக்கியமான ஒன்று. இது பிடிச்சதுன்னா இனிமேல் வர்றவங்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் 2013க்கு அப்புறம் ரிட்டையர் ஆனவங்களுக்கு இதில் பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். மற்றவங்களுக்குலாம் அதுக்கு முன்னே உள்ளவங்களுக்குலாம் கிடைக்காது. அப்புறம் அடிஷனல் பென்ஷன் ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும். அடிஷனல் பென்ஷனுங்கிறது முதுமையை கருத்தில் கொண்டு வயசாக வயசாக அவருடைய தேவைகள் அதிகரிக்கும், உடல் திறன் குறையும். அதுக்காக என்ன பண்ணணும், கொஞ்சம் பென்ஷன் கூட கொடுக்கணும்னு சொல்லிட்டு போன 6வது பேக்கேஜில் கொண்டு வந்த இது வந்து அதனுடைய பரிந்துரை. அந்த பரிந்துரை பிரகாரம் என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தர் வந்து 80 வயசாயிருச்சுன்னா 20%, 85 வயசானா 30%, 90 வயசானா 35%, 95 சாரி 30 40%, இப்படிமா போட்டு 100 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுங்க 100%. அதாவது என்ன பென்ஷன் வாங்கினாரோ அதுக்கு டபுளாக. Pension means pension plus DA, வெறும் பென்ஷன் மட்டும் இல்லை, அந்த பென்ஷனும் உயரும், அந்த 20%க்கு வந்தாப்புல டிஏ ஏறும். இப்போ நம்ம கேட்குறது 65 ஒரு கொடுங்க, ஒரு ஸ்லாப் கொடுங்க, 5% கூட கொடுங்க, 70ல் 10% கொடுங்க, 75ல் 15% கொடுங்க, 80ல் 20% கொடுக்குறது தான் இப்போதைக்கு. இதனுடைய இது அப்படி தான் இருக்குது. இது எப்படி வந்து முதிர்ந்து வருங்கிறது தெரியாது. இந்த கோரிக்கைகள்லாம் நல்லா இருக்குது. ஆனால் நான் முதல்ல சொன்னது மாதிரி ஏற்கனவே ஒரு அதிர்ச்சின்னு சொன்ன பாருங்க, அதாவது பேரிட்டி வித் ஃபியூச்சர் பென்ஷனர், வருங்கால பென்ஷனருக்கூட நமக்கும் சமநிலை இருந்தால் தான் சரியாக வரும். அப்போ தான் விலைவாசியை சரி கட்டி நம்ம வந்து மூத்த குடிமக்கள் வந்து சரி பண்ண முடியும், வாழ்வை எதிர்கொள்ள முடியும். யூபிஎஸ் இருக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு டிமாண்டை வச்சாங்கன்னு வச்சுங்க, அதாவது அடுத்த பே கமிஷனில் வர்றவங்களோட நீங்கள் கம்பேர் பண்ணி கேட்க வேணாம்னு சொன்னால் அது பெரிதும் துயராக முடியும். அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கை நமது மரியாதைக்குரிய சிவகோபால் மிஸ்ரா அவர்கள் சமர்ப்பித்த டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ், அதாவது பரிசீலனைக்குரிய பரிந்துரைகளில் இடம்பெற்றிருக்கிறதுனால நமக்கு ஒரு சிறிய ஐயப்பாடு, வேற ஒன்றும் நம்ம சொல்லலை. அந்த ஐயப்பாடு தான். அந்த ஐயப்பாடு நீங்கி நல்லபடியாக நடக்கணுங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள். அதோட ஒரு நல்ல செய்தியும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, கோர்ட்டில் என்ன ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு பணிக்கு வரும்போது என்ன பென்ஷன் விதிகள் இருந்துச்சோ அதை அப்படியே அமல்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இப்போதைய நிலைமைகளோட பென்ஷனுக்கு வேறு எந்த மாறுபாடும் வராது, எக்ஸப்ட்டு இந்த பேரிட்டி வித்து பென்ஷன் தான். ஆகையினால அது மாதிரி வராது, நமக்கு வந்து நன்மையே நடக்கும்னு எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.